ஃப்ரெண்ட்ஸ் வணக்கங்க. கரூர் குணா ஃபார்முங்க. நம்ம இன்றைக்கி விற்பனைக்கு பார்க்குறோன்னா விற்பனைக்கு வந்து ஒரு கன்று மாடு ஒன்று பார்க்குறேங்க. ஜோடி கிடாரி கன்று ரெண்டு பார்க்குறேங்க. வீடியோ பதிவு வந்து முழுசாக பாருங்கள். நம்ம ஃபஸ்ட்டு பார்க்குறோன்னா விற்பனைக்கு மயிலை மாடுங்க. விற்பனைக்கு மயிலை மாடு மூன்றாம் ஈத்துங்க. காளை கன்று, கன்று இன்றி 50 to 60 நாட்கள் இருக்குங்க. கறவைக்கு கால் அணைச்சி கறக்கணுங்க. பெண்கள் பிடிக்கலாம், பெண்கள் கறக்கலாங்க. மிக மிக சாதுவான மாடுங்க. மாடு நல்லா பால் மேலையில் நல்லா அழகு மாடுங்க. முகம் வந்து நல்லா கட்ட முகம், நெத்தி குழி, கொம்பு வந்து கூடுகம் அமைப்பில் இருக்குங்க. திமிழ் நல்லா இரட்டை திமிழ். மாடு நல்லா நைஸு, நல்லா உடசலான மாடு, தெளிவான மாடுங்க. மாடு வந்து பார்த்தோன்னா இருந்த பக்கம் சரியானபடி பராமரிப்பு ஆள் இல்லாதனால கொஞ்சம் மாட்டை பராமரிப்பு பண்ணாமல் விட்டுட்டாங்க. மாடு கொஞ்சம் இழப்பு கொடுமையாக இருக்குதுங்க. இதை வந்து மாடு வந்து நம்ம கொடுத்த மாடு தாங்க. இளங்கன்னில் பார்த்தீங்கன்னா கன்றுக்கு போக காலையில் 2, சாயந்தரம் 2, 4 லிட்டர் பால் கறந்துக்கிட்டு இருந்ததுங்க. இன்றைக்கி கண்டிஷன் பார்த்தீங்கன்னா காலையில் ஒரு 1.5, சாயந்தரம் ஒரு 1.5, ஒரு நாளைக்கு ஒரு 3 லிட்டர் பால் கண்டிப்பாக எதிர்பார்க்கலாங்க. 3 லிட்டர் கறக்கலாங்க. மாடு குணம் வரதுக்கு தெளிவாக இருக்குது. மாடு சுழி சுத்தமாக இருக்குதுங்க. மாட்டில் வந்து கழிப்பு சுழிகள் எதுவும் கிடையாது. தெளிவான மாடுங்க. கன்று காளை கன்று, மயிலக்கன்று, காளை கன்றுங்க. கன்று சூப்பரான கன்றுங்க. நல்லா தெளிவான கன்று, நல்லா சூட்டிப்பான கன்றுங்க. கன்று வந்து பார்த்திங்கன்னா ரேக்கலா ரஸ்க்கு, பூச்சிக்கு, எருதாட்டத்துக்கு எதுக்கு வேணாலும் பயன்படுத்தலாங்க. ஜல்லிக்கட்டுக்கு எதுக்கு வேணாலும் பயன்படுத்தலாம். கன்று தெளிவான கன்றுங்க. கண் நல்லா முக லட்சணமான கன்று. திமிழ் நல்லா இரட்டை திமிழுங்க. நல்லா இரட்டை நாடி கன்றுங்க. நல்லா கை கால் ஊக்கத்தில் நல்லா புறவை ஏத்தமான கன்றுங்க. வால் கொடி பார்த்திங்கன்னா நல்லா பயிர் வால் கொடிங்க. பட்டை வால் கிடையாது, உருட்டு வால், தொப்புள் கொடி இறக்கம் கிடையாதுங்க. தாடை அருந்தாடைங்க. கண்ணு தெளிவாக இருக்குது, குறப்பொழுது கிடையாது. நைஸாக இருக்குதுங்க. கண்ணில் வந்து கழிப்பு சுழிகள் எதுவும் கிடையாது. இருக்க வேண்டிய சுழி கண்ணுக்கு கரெக்டாக ஸ்தானத்தில் இருக்குதுங்க. காளை கன்று தெளிவான கன்றுங்க. மாடும் தெளிவான மாடு. மாடுங்கன்று சுழி சுத்தமாக இருக்குது. மாட்டுங்கன்று கழிப்பு சுழிகள் எதுவும் கிடையாது. தெளிவான மாடுங்க. இந்த மாட்டைங்கன்னையும் தேர்வு செய்ய நண்பர் தேர்வு செய்யலாங்க. இந்த மாட்டுங்கன்றோட விற்பனை விலை பார்த்தீங்கன்னா 38,000 ரூபா சொல்லுதுங்க. இந்த மயில மாட்டோட கன்றோட விற்பனை, மயில மாடும் இந்த கன்று காளை கன்றோட விற்பனை விலை 38 ரூபா சொல்லுதுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அனுசரித்து தரப்படுங்க. ஃபோட்டோ வீடியோனா அனுப்பலாம், அதை பார்த்துட்டு நீங்கள் புக் பண்ணிக்கலாங்க. தெளிவான மாடுங்க. நல்ல மாடு வந்து நான் தெளிவான மாடு. இந்த மாடுன்னு ஒரு 5-6 ஈத்துக்கு நம்ம தெளிவாக வச்சுக்கலாம். மாடு இனிமேல் பருவத்துக்கு வரும். இன சேர்க்கை பண்ணுறதுக்கு பருவத்துக்கு வருங்க. இப்போ இன சேர்க்கை பண்ணிங்கன்னா அடுத்த ஈத்து நல்ல மாடு ஆகிக்கும். கண்ணு காளை கண்ணு தெளிவான கண்ணுங்க. குறைவான பட்ஜெட்டில் தெளிவான கண்ணு மாடோட வேணும்னு நினச்சிங்கன்னா இந்த மாட்டை கண்ணை தேர்வு செய்யலாங்க. இதோட விற்பனை விலை பார்த்தீங்கன்னா 38,000 ரூபா சொல்லுதுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அடுத்ததாக பார்க்குறதுன்னா விற்பனைக்கு ஜோடி கிடாரி கன்றுங்க. விற்பனைக்கு ஜோடி கிடாரி கன்றுங்க. ஒரு கன்று கொஞ்சம் பெருசாக இருக்குது, ஒரு கன்று கொஞ்சம் சின்னதாக இருக்குங்க. ரெண்டுமே கன்று தெளிவான கன்று. கண்ணுக்கு ரெண்டுக்குமே சுழி சுத்தமாக இருக்குது. கழிப்பு சுழிகள் எதுவும் கிடையாது. நல்ல முகலட்சணமான கன்றுங்க. ரெண்டு கண்ணுக்குமே முகம், கொம்பு, தாடை, தாடை, வால் கொடி, தொப்புள் இறக்கம் கிடையாதுங்க. நல்ல கன்று ரெண்டு நைஸ் இருக்குது. தெளிவான கன்றுங்க. சுழி சுத்தமாக இருக்குது. கழிப்பு சுழிகள் எதுவும் கிடையாது. கன்று ரெண்டுக்கும் கழிப்பு சுழிகள் எதுவும் கிடையாது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அடர் தீவனம், தாழை தீவனம் கன்று ரெண்டு தெளிவாக எடுத்துக்குதுங்க. நைட்டு பூரா மழையில், நைட்டு தான் நம்ம இடத்துக்கு வந்தது. நைட்டு பூரா மழை பெஞ்சனால காலையில் நேரமே நம்ம வீடியோ எடுத்தனால ஏன்னா நைட்டு பூரா மழையில் நனைஞ்சனால காலையில் வந்து நல்லா தண்ணி குடிக்கலைங்க. அதனால் வயிறு கொஞ்சம் உடக்கன்னு தெரியுற மாதிரி தெரியும். கன்று ரெண்டு தெளிவாக இருக்குது. நீங்கள் ஜோடியாக கொண்டு போய் விட்டிங்கன்னா ரெண்டு கன்று தெளிவான கன்றுங்க. நாளைக்கு பின்னாடி மாடாக வர அன்றைக்கி ரெண்டு ஜோடியாக நல்லா தெளிவான மாடாக வந்து சேர்ந்துடும். இப்போ மழை பெஞ்சனால குரங்காட்டில் விட்றவங்களும் விடலாம். இல்லை கட்டி வச்சு தீனி போடுறனால தீனிகள் அதிகமாக இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு, இல்லை வீட்டில் கட்டி வளர்த்துறதுக்கு ரெண்டுமே நல்லா கை பழக்கமான கன்று, தெளிவான கன்றுங்க, நல்ல லட்சணமான கன்று. பின்னாடி மாடாக வரணைக்கு ரெண்டுமே நல்ல மாடாகும். ஒன்று வந்து கருக்கா மயிலில் வரும், ஒன்று வந்து பால் மயிலில் வருங்க. ஒன்று வந்து கருக்கா மயிலில் வரும், ஒன்று வந்து பால் மயிலில் வரும். ரெண்டுமே சுழி சுத்தமாக இருக்குது. கழிப்பு சுழிகள் எதுவும் கிடையாது. தெளிவாக இருக்குது. அடர் தீவனம் தாலி தீவனம் தெளிவாக எடுத்துக்குது. 8 பால் பற்கள் தெளிவாக இருக்குதுங்க. கண்ணில் வந்து கழிப்பு குற்றம் குறைகள் எதுவும் கிடையாது. தெளிவாக இருக்குதுங்க. இந்த கண்ணை ரெண்டையும் தேர்வு செய்யலாம் நண்பர் தேர்வு செய்யலாங்க. இந்த ஜோடி கன்றோட விற்பனை விலை பார்த்தீங்கன்னா 32,000 ரூபா சொல்லுங்கள். இந்த ஜோடி கண் கிடாரி கண்ணோட விற்பனை விலை 32 ரூபா சொல்லுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், அனுசரித்து தரப்படுங்க. ஃபோட்டோ வீடியோ அனுப்பலாம், நீ பார்த்துட்டு புக் பண்ணிக்கலாங்க. ரெண்டு நல்ல லட்சணமான கன்று, தெளிவான கன்றுங்க. ஃப்ரெண்ட்ஸ், நன்றி, வணக்கங்க. கரூர் குணா ஃபார்முக்கு ஆதரவுடுங்க.